முறையான சிகிச்சை வழங்கப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் தாங்களாகவே எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு முன்னேறி வருவதாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை செயலாளர் மதுமதி தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய நவீன உதவி உபகரண கண்காட்சியை மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை செயலாளர் மதுமதி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் 8,50,000 பேருக்கு மாற்றுத்திறனாளிகள் அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும் 125 கோடி ரூபாய் செலவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நவீன உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார்.
இது வரையிலும் வந்து 8,50,000 பேருக்கு நம்ம UDID card கொடுத்துருக்குறோம். இப்போ கணக்கெடுப்பு நடந்துட்டு இருக்கு. கணக்கெடுப்பின் முடிவில் சரியான நம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அவர்களுக்கு வந்து நம்ம TN rights அப்படிங்கிற ப்ராஜெக்ட் மூலமாக இன்னைக்கு தெரப்பி, அதாவது ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் என்ன இன்னைக்கு நீங்கள் உபகரணம், பணம் அதை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிகிச்சையின் மூலமாக பல மாற்றுத்திறனாளிகள் தாங்களே வந்து சுயமாக எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு கூட மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த தெரப்பியை கொடுக்கறதுக்காக நம்ம வந்து பிளாக் லெவலில், அப்புறம் சப்டிவிஷன் லெவலில் இங்கெல்லாம் வந்து ஒன் ஸ்டாப் சென்டர்ஸு நிறுவி கொண்டிருக்கின்றோம். முதல் கட்டமாக இந்த TN rights ப்ராஜெக்டில் 5 மாவட்டத்தில் நம்ம வந்து இப்போது இந்த ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ் தொடங்கியிருக்கிறோம்.